சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஹவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல், தொடர்ந்து தாக்கும் ஹவுதிகள், சாலையில் வெடிகுண்டுகளை புதைக்கும் ஹமாஸ், ஐடிஎஃப் வெளியிட்ட அதிர்ச்சி காணொளி, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் ட்ரம்பின் திட்டம் நிராகரித்த ரஷ்யா, ரஷ்யா உக்ரைனிடையே முன்னூறு பிணை கைதிகள் பரிமாற்றம், உயிரிழந்த வடகொரிய ராணுவ வீரரின் டயரியை வெளியிட்ட உக்ரைன் அதிர்ச்சி தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் பஷர் அல் அசாத் போன்றோருக்கு ஏற்பட்ட மோசமான கதி அவர்களுக்கு நேரிடும் என்று கூறி இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நிறுத்துமாறு ஏமனின் ஈரான் ஆதரவு ஹவுதி போராளிகளுக்கு இஸ்ரேல் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் உட்பட மத்திய கிழக்கில் எந்த இலக்கையும் தாக்கும் திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது என்றும் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் டேனி டானன் ஈரானை எச்சரித்தார். ஈரானின் பினாமிகளின் தாக்குதல்களை இஸ்ரேல் சகித்துக் கொள்ளாது என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் ஹவுதிகளுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கையில், கடந்த ஆண்டு மத்திய கிழக்கில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் கவனிக்காமல் இருக்கலாம். ஹமாஸுக்கு, ஹிஸ்புல்லாவுக்கும் அசாத்துக்கும் எங்களை அழிக்க முயற்சித்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். இதுவே உங்கள் இறுதி எச்சரிக்கையாக இருக்கட்டும். இது அச்சுறுத்தல் அல்ல, இது ஒரு வாக்குறுதி. அதே பரிதாபகரமான விதியை நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள் என தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையின் சில மணி நேரங்களுக்கு பிறகு ஏமனில் இருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஏவப்பட்ட ஏவுகணையின் மற்றொரு இடைமறிப்பு குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்தன. மேலும் ஏமனின் ஹவுதி உச்ச புரட்சி குழுவின் தலைவரான Mohammed Ali al Houthi Twitter பதிவில் குழு இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை நிறுத்தாது என்று உறுதியளித்துள்ளார். இதேவேளை கடந்த வாரம் ஏமனில் ஹவுதிகளுடன் தொடர்புடைய இலக்குகள் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹவுதிகளை எச்சரித்தார். நாடு இப்போதுதான் ஹவுதிகளுடனான உண்மையான போரை ஆரம்பிக்கிறது என்று அவர் கூறினார். இதனையடுத்து சனா விமான நிலையம், ஏமனின் மேற்கு கடற்கரையில் உள்ள துறைமுகங்கள் மற்றும் இரண்டு மின் உற்பத்தி நிலையங்களை சுற்றியுள்ள இலக்குகள் மீது ஐடிஎஃபின் தாக்குதல்களை நடத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் சாலையில் வெடிகுண்டுகளை ஹமாஸ் அமைப்பினர் புதைத்து வைப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு காசா பகுதியில் சாலையோரம் ஹமாஸ் செயல்பாட்டாளர்கள் வெடிகுண்டுகளை புதைத்து வைக்கும் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ளது. ஜபாலியாவில் உள்ள இந்தோனேஷிய மருத்துவமனையில் இருந்து வெறும் நாற்பத்தி ஐந்து மீட்டர் தொலைவில் குறித்த வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக ஐடிஎஃப் மேலும் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷிய மருத்துவமனையில் கடந்த வாரம் இராணுவ சுற்றி வளைப்புகளின் போது மருத்துவ மையத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற பல ஹமாஸ் செயல்பாட்டாளர்களை ஐடிஎஃப் துருப்புக்கள் கொன்றதாகவும் கூறப்படுகிறது. அத்தோடு டசின் கணக்கான ஹமாஸ் செயல்பாட்டாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களால் அப்பகுதியில் புதைக்கப்பட்ட பல வெடிபொருட்கள் செயலிழக்க செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவில் ஐடிஎஃப் ஆல் கண்டுபிடிக்கப்பட்ட ஹமாஸ் செயல்பாட்டாளர்களால் எடுக்கப்பட்ட காணொலியானது அருகில் வெடிபொருட்களை புதைத்து வைப்பதை காட்டுகிறது. ஹமாஸ் அமைப்பு காசா பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் சிவில் நிறுவனங்களை பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறும் வகையில் பயன்படுத்தியதற்கு இது மற்றொரு எடுத்துக்காட்டு என்று ஐடிஎஃப் மேலும் குற்றம் சாட்டியுள்ளது. இதேவேளை சர்வதேச சட்டத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தியதற்காக இஸ்ரேல் விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்று ஐநா நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். காசாவில் அதன் இராணுவ ஆக்கிரமிப்பு தடையின்றி தொடர்வதால் ஆயுத மோதல்களில் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கான சட்ட கட்டமைப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் அதன் பிரச்சாரத்தின் விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்று ஐநா நிபுணர்கள் குழு கூறியுள்ளது. நாங்கள் இஸ்ரேலுக்கு மீண்டும் மீண்டும் நினைவூட்டியபடி சர்வதேச மனிதாபிமான சட்டம் என்பது பொதுமக்களின் உடைமைகள் மற்றும் விரோதங்களில் நேரடியாக பங்கேற்காத அல்லது நேரடியாக பங்கேற்காத நபர்களை பாதுகாப்பதற்கான உலகளாவிய மற்றும் பிணைப்பு விதிகளை உள்ளடக்கியது என்று நிபுணர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். இந்த விதிகளுக்கு கட்டுப்படுவதற்கு பதிலாக இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீண்டும் மீண்டும் மீறுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனிய பகுதியிலும் அதற்கு அப்பாலும் பொதுமக்களுக்கு அதிகபட்ச துன்பங்களை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் மேலும் கூறினர். சர்வதேச சட்டத்தின் கடுமையான மீறல்கள் குறித்து சுயாதீனமான மற்றும் முழுமையான விசாரணைகளை அனுமதிக்க வேண்டிய அவசரத்தையும் நிபுணர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் தொடர்ச்சியான தண்டனையிலிருந்து விடுபடுவது ஆபத்தான செய்தியை உலகிற்கு அனுப்புகிறது. இது உலகெங்கிலும் உள்ள பிற மோதல்களில் ஈடுபடும் தரப்பினர் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் தங்கள் கடமைகளுக்கு இணங்க வேண்டிய அவசியமில்லை என்ற நிலைப்பாட்டை எட்டுவதற்கு வழிவகுக்கிறது என்றும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். மறுபுறம் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர டொனால்ட் ட்ரம்பின் குழு ஆலோசித்த சமாதான திட்டத்தை ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் நிராகரித்துள்ளார். ட்ரம்பும் அவரது உதவியாளர்களும் உக்ரைனை நேட்டோவில் சேர அனுமதிக்கும் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை முன்வைப்பது குறித்து பரிசீலித்து வருவதை அறிந்த பின்னர் ரஷ்யா திகைத்து போனதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். இந்த முன்மொழிவு கசிவுகள் மற்றும் டைம் இதழுக்கு ட்ரம்பின் சமீபத்திய நேர்காணல் மூலம் வந்ததாக லாவ்ரோவ் கூறினார். நேட்டோ பல ஆண்டுகளாக அதன் வரம்பை விரிவுபடுத்தி வருகிறது. இது உக்ரைன் நெருக்கடியின் முதன்மையான காரணங்களில் ஒன்றாக மாறியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இருபது ஆண்டுகளுக்கு நேட்டோவில் உக்ரைனின் சேர்க்கையை ஒத்திவைக்கவும் உக்ரைனில் பிரிட்டிஷ் மற்றும் ஐரோப்பிய அமைதி காக்கும் படைகளை நிறுத்தவும் ட்ரம்ப் குழு உறுப்பினர்கள் முன்வைத்த திட்டங்களில் நாங்கள் மகிழ்ச்சியடையவில்லை. நேட்டோ குர்ஸ்க் பிராந்தியத்தின் மீதான படையெடுப்பு மற்றும் ரஷ்யாவிற்குள் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களுக்கு உடந்தையாக உள்ளது மற்றும் ரஷ்யா பிராந்திய காரணிகளை பொருட்படுத்தாமல் உக்ரைனின் நேட்டோ உறுப்பினர் நியமனத்தை ஏற்க மறுக்கும் என்று கூறினார். ட்ரம்ப் தனது டைம் நேர்காணலில் உக்ரைனுக்கான தனது அதிகாரப்பூர்வ திட்டத்தை பற்றி விவாதிக்க விரும்பவில்லை, ஏனெனில் அது பகிரங்கப்படுத்தப்பட்டால் அது ஒரு பயனற்ற திட்டமாக மாறும். இருப்பினும் அவர் உக்ரைனை கைவிட மாட்டார் என்று உறுதியளித்தார். அவரது மகத்தான தேர்தல் வெற்றிக்கு பின்னர் அவர் உக்ரைனில் ஐரோப்பிய துருப்புகளுக்கு அழுத்தம் கொடுப்பதை பரிசீலிப்பதாக அறிக்கைகள் கூறுகின்றன. தனது நேர்காணலின் போது ட்ரம்ப் ரஷ்ய உக்ரைனிய போரை முடிவுக்கு கொண்டு வருவது இரு தரப்புக்கும் ஒரு நன்மை என்று கூறினார். மேலும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஜனாதிபதியாக இருந்தால் ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்திருக்காது என்று கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ரஷ்யா மற்றும் உக்ரைனிடையே தொடர்ந்து நீடிக்கும் போருக்கு மத்தியில் முன்னூறு கைதிகளை பரிமாற்றம் செய்து கொண்டுள்ளனர். ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையே பிணை கைதிகள் பரிமாற்றம் நடந்துள்ளது. இரு தரப்பிலும் நூற்றி ஐம்பது கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முழு அளவிலான போர் தொடங்கியதிலிருந்து இது மிகப்பெரிய பிணை கைதிகள் பரிமாற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் நூற்றி ஐம்பது கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக தெரிவித்த போதிலும் உக்ரைனின் ஜனாதிபதி zelenskiy அசோஸ்டால் எஃகு ஆலை மற்றும் செர்னோபில் அணுமின் நிலையம் போன்ற முக்கிய இடங்களை பாதுகாத்த நூற்றி எண்பத்தி ஒன்பது உக்ரைனிய வீரர்கள் நாடு திரும்பியிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த பிணை கைதிகள் பரிமாற்றத்தை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எளிதாக்கியுள்ளது. உக்ரைனிய வீரர்கள் மற்றும் பொதுமக்களை விடுவிப்பதில் பங்களிப்பு செய்ததற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் பிற கூட்டாளிகளுக்கு ஜனாதிபதி zelenskiy நன்றி தெரிவித்துள்ளார். விடுவிக்கப்பட்ட ரஷ்ய கைதிகள் பெலாரஸ் பிரதேசம் வழியாக ரஷ்யாவுக்கு மாற்றப்பட்டனர். ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரில் உயிரிழந்த வடகொரிய ராணுவ வீரரின் டயரியை உக்ரைன் வெளியிட்டுள்ளது. உக்ரைனின் சிறப்பு செயல்பாட்டு படையினர் வடகொரிய வீரர் கியோங் ஹாங் யோங் என்பவரின் டயரியை கண்டுபிடித்துள்ளனர். இந்த டயரியில் ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரிய வீரர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் படையினர் இந்த தகவலை சமூக வலைதளங்களில் வெளியிட்டதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த டயரியில் ட்ரோன்களை அழிக்க மூன்று பேரை அணியாக்கி ஒருவரை பார்வையாக வைத்து மற்றவர்கள் தாக்குதல் நடத்தும் உத்திகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பீரங்கி தாக்குதல்களை தவிர்க்க சிறு குழுக்களாக பிளவையாக செல்லுதல் அல்லது முன்பே தாக்கப்பட்ட இடங்களில் தஞ்சம் அடைவது போன்ற வழிமுறைகள் பின்பற்றப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன்னுக்கான உணர்வு பூர்வ ஈர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள கியோங் தனது பழைய துரோகத்திற்கு மன்னிப்பு பெற்றதாகவும் அவரது உயிரை நாட்டுக்காக தியாகம் செய்ய தயாராக இருப்பதாகவும் எழுதியுள்ளார். உக்ரைனின் செய்தி தொடர்பு குழுவின் தகவல்படி ரஷ்யா வடகொரிய வீரர்களை இடைவெளி வீரர்களாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரம் பேர் ஒரு வாரத்தில் உயிரிழந்ததாகவும் சிலர் சரணடைவதை தவிர்க்க தற்கொலை செய்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா மற்றும் வடகொரியா இதற்கு எந்த கருத்தும் தெரிவிக்காத நிலையில் இந்த தகவல் உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் தனது பதவியில் இருந்து அவர் ஓய்வு பெறவுள்ள நிலையில் உக்ரைனுக்கு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று உக்ரைன் மக்கள் தங்கள் சுதந்திரத்தையும் ரஷ்யா ஆக்கிரமிப்பிலிருந்து விடுதலையையும் தொடர்ந்து பாதுகாத்து வருவதால் உக்ரைனுக்கு கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் பாதுகாப்பு உதவியை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தனது தாக்குதலை தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா உக்ரைனிய மக்களுடன் நிற்க உலகை அணி திரட்டியுள்ளது. மேலும் உக்ரைனுக்கு அது மேலோங்க தேவையான ஆதரவை வழங்குவதே எனது முதன்மையான முன்னுரிமையாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.